அப்படியா தகவலுக்கெல்லாம் நீங்க உங்க யூகம்ங்களுக்கே தகவல்களுக்கே செய்திகளுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. அவர்கள் ஆசை அப்படி இருந்தால் அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது சொல்லுங்க. இதுயோட நான் ஜோசியரா எதிர்கால அப்படி நீங்க தாம்புட்டை கேட்டிங்கன்னா சொல்வாரு. செல்வி கிட்ட கேட்டிட்டா சொல்வாரு. அவர் போற லாஜிக் பேசிக்கொள்கிறார்கள் சொல்கிறார்கள் சொல்லப்படுகிறது இப்படி எல்லாம் கேட்டா நான் என்ன போய் சொல்ல முடியும் இன்னொரு நாலஞ்சு மாசம் பொறுத்துருங்க மே மாதத்தில் தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு பதிலை தருவார்கள் கொஞ்சம் பொறுமையா இருக்கு சார் எல்லாம் தெரிய வரும் அப்படின்னு இன்னும் டைம் இருக்கு நாங்கள் கூட்டணியில் சொல்கிறோமா அல்லது எங்கள் தலைமையில் கூட்டணி அமைகிறார் பொங்கல் நேரத்தில் தெரிய வரும் விசாரணை செய்த தமிழ்நாட்டில் என்னதான் நம்ம கல்வி வளர்ந்திருந்தாலும் பெரியார் அவர்களின் அவர்கள் நீதிகள் அவர்கள் இந்த சமுதாயத்திற்காக போராடிய பெரியார் போன்ற தலைவர்களின் எண்ணங்கள் தமிழ்நாட்டில் நிறைவேற்றப்பட்டு வந்தாலும் இது இதுபோன்ற ஆணவ படுகொலைகள் இன்னும் தமிழ்நாட்டில் இருக்கத்தான் செய்கிறது அதற்கு எதிராக நீதிமன்ற நீதிபதி தலைமையில் விசாரணை அமைத்து சட்டம் இயற்றப்படுவது வரவேற்கத்தக்கது விஜய் இப்போ வந்து கரூர்ல வந்து மக்களை பாதிக்கப்பட்ட தவறு அதுக்கப்புறம் அவங்க வாட்ஸ்அப் அவங்க வீடியோ கால் மூலயமா மக்கள் வந்து எதையும் சந்திக்கல அப்படின்னு சொல்லி பாதிப்படுத்த அவங்க ரூபாயிலேயே ஒரு குற்றச்சாட்டு அப்படியா அதுக்கு அவர் தான் பதில் சொல்லணும் அந்த இன்னும் கூட அவர் வெளியே வராமே வந்து வெளியே இருக்க பண்ணி இருக்காங்க மாதிரி இருக்காங்க அது அவர்கள்ட்ட கேள்வி கே கேட்டாதான் அவர் பதில் சொல்லாதான் சரியா இருக்கும் முப்பது பேர் இறங்குறாங்க பத்திரிகையாளர்கள் ஒன்பது பேர் இறந்துட்டாங்க முன்பான போதில் ஏற்கனவே கேட்டாங்க

சென்னையில குறிப்பிட்ட பல்வேறு இடத்திலையும் தொழில்துறையும் சரி வேலை செய்ய வேண்டிய தேவை அதை போய் தான் பகிர்ந்தோம் பாதாள சாக்கடை திட்டங்கள் இது மாதிரி ட்ரைனேஜ் ஸ்கீம்ஸ்லாம் அரசாங்கம் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள் இருந்தாலும் கடுமையான மழை பெறுகின்ற பொழுது ஒரே இடத்துல வந்து பல சென்டிமீட்டர் மழை பெறுகின்ற பொழுது நீங்கள் சொல்கிற மாதிரி தண்ணீர் தேங்கி அப்பொழுது பிறகு வெளியேறுகின்ற சூழ்நிலாம் இருக்குது அரசாங்கம் இதை கவனமாக பார்த்து அந்த திட்டங்களை சரியாக நிறைவேற்ற வேண்டும் இல்ல இப்பவே பருவமழை ஆரம்பித்து விட்டு சொன்னாங்க பதினாறாம் ஆரம்பிக்கும் பதினெட்டாம் மாதமே தொடங்குது மேயர் சொல்வதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்து வேணாம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அதை வைத்து தமிழ்நாட்டு மக்கள் சென்னை மக்கள் இந்த தேர்தலில் பதில் சொல்ல போற தை மாதத்துக்கு பிறகுதான் பிப்ரவரி மாதம் ஆகிவிடும் பொறுத்திருந்து பார்ப்போம் பயன் என்ன இல்லைன்னா அதை பற்றி நான் எனது கருத்தை சொல்றேன் தேர்தல் இல்ல மகளிருக்கு விட்டு போன மகளிர்களுக்கு எல்லோருக்கும் உதவித்தொகை வழங்கப்படும் என்று அரசாங்கம் அறிவித்த நானும் பார்த்தேன் அது மாத்திரம் இல்ல அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் பகுதி நேர ஆசிரியர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் மற்றும் மின்சாரத்துறை ஊழியர்கள் மாற்றுத்திறனாளிகள் விவசாயிகள் மாணவர்கள் இளைஞர்கள் என அனைவருக்கும் தேர்தலுக்கு முன்பு இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு திமுக கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பு அதை நிறைவேற்றினால்தான் அவர்கள் தைரியமாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலின் போது மக்களை சந்திக்க முடியும் உள்ளத்தோடு அவர்களை அணுகி அவர்களின் கோரிக்கைகளை முடிந்தவரை நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டுமே தவிர அவர்களை கைது செய்வது ஒரு சரியான நடவடிக்கையாக யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை நல்லா கேட்டீங்க அருமையாக நம்ம சில கேள்விகளுக்குலாம் நம்ம பதில் சொல்ல முடியாது என்னொரு கட்சிய நடவடிக்கையை போட்டு கட்சியில் கேட்குற தப்பு இல்லை நான் எதற்கு இப்போ அரசாங்கத்தை பத்தி கேட்டீங்க பதில் சொன்னேன் பழனிசாமி பற்றி பதில் சொன்னேன் அவர் விஜய்யே வெளியில் வரல போகல அப்படின்னு நீங்க கேட்கறப்ப அந்த கேள்விக்கு நம்ம பதில் சொன்னா நல்லா இருக்கு அதில் அது ஒரு புதிய கட்சி இன்னொன்னு உங்களுக்கு தெரியும் எங்களை விமர்சிப்பவர்களையே நாங்கள் விமர்சிக்காமல் விட மாட்டோம் அதே நேரத்தில் இன்னொரு கட்சியை போய் இன்னொரு தலைவரை பற்றியே தேவையில்லாமல் விமர்சிப்பது அது எனக்கு பழக்கம் இல்லை உங்களுக்கு தெரியும் அதனாலதான் வேற ஒன்று திமுக பற்றியும் பேசுங்க ஆனால் எங்களும் பேசுங்க அப்புறம் இந்த சம்பவத்துக்கு வந்து திமுக தான் சொல்லுவோம் சொல்லிட்டாங்க இதில் பிஜேபியும் பின் செயல்பாடு இருக்குது நீ அடிக்கிற மாதிரி அந்த மாதிரி வந்து கூட்டம் மாதிரி ஒரு காரணம் இதெல்லாம் கதை இருந்தா ஆனால் எனக்கு தெரிஞ்சவரை விஜய் வந்து அவர் தலைமையில் கூட்டணி ஆரம்பிப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக தான் இருக்கிறார் அவர் தலைமையில் ஒரு கூட்டணி தேர்தலில் போட்டியிடுவதற்கு தான் வாய்ப்பு இருப்பதாக நினைக்கிறேன் அது யார் கூட்டணும் அது போக தான் தெரியும் சார் எனக்கு அதெல்லாம் தெரியாது சார் இப்ப தமிழ்நாட்டில் நான்கு கூட்டணிகளுக்கு நான்கு முனை போட்டி இருக்குன்னு சொல்றேன் திமுக தலைமையிலான கூட்டணி என்டிஏ கூட்டணி விஜய் தலைமையிலான ஒரு கூட்டணி அது போல நண்பர் சீவான் அவர்கள் தனித்தன பெண் நான்கு முனை போட்டி உருவாகும் இதை தாண்டி நீங்க கேட்டது மாதிரி எதிர்பாராத கூட்டணிகள் உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்றேன் இதுல அவரை இவரை ஏற்றுக்குவாரா இவர் அவர் ஆனால் பழனிசாமி பேசுவதை பார்த்தா அவரு தேர்தலில் தங்கள் தங்களால் சோபிக்க முடியாது தனது தலைமையில் அப்படிங்கிறத உணர்ந்து அவர் விஜய் அவர்களுக்கு கூட்டணி அழைப்பு விடுவது பிள்ளையார் சொல்லி போட்டாங்க அவங்க யாரோ ரெண்டு பேர் இவங்க கட்சிக்காரங்களே பழனிச்சாமி அவர் கட்சிக்காரர்களே கொடியை பாசித்து விட்டு ஏன்னா பார்த்தவங்களா அந்த டி டி ஷர்ட் ஏடி டி ஷர்ட் போட்டிருக்கிறத தொலைக்காட்சிகளே பார்த்தோம் அவர் வந்து அவர் விஜய் தலைமையை ஏற்றுக்கொண்டு போல் செய்வதற்கு முயற்சி செய்கிறாரோ இந்த தேர்தலில் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோன்றுகிறது